தோழர் ஓவியா பெரியாரிய இயக்க செயற்பாட்டாளரும் எழுத்தாளரும் கூடுதலாக ஜீவா டுடே அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கக்கூடிய சகோதரர் ஜீவா அவர்களுடைய தாயாருமான அவர் ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொழுது தேவேந்திர குல வேளாளர்களுடைய பெயர் மாற்றம் குறித்து கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு ஆஹ் பெயரைத்தான் மாத்த முடியும், சமூக நிலைமையை எப்படி மாத்த முடியும், என்னதான் பெயர் வச்சாலும் ஆஹ் பாப்பானுக்கு வப்பாட்டி மகன் தானே அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அந்த கருத்து சமீபத்தில் ஆஹ் சமூக வலைதளங்களில் மிக வைரலாக பரவிக்கிட்டு இருந்தது, ஆஹ் பரப்பப்பட்டது. அது நடந்து கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லப்பட்டது. ஆஹ் அப்பொழுதே வந்து நம்மெல்லாம் மிக கடுமையான எதிர்வினை, அதாவது அந்த ஆஹ் காணொலியை ரெட்பிக்ஸ் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல்ல பதிவேற்றம் செஞ்சிருந்தாங்க. அதனுடைய நிறுவனர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அப்படிங்கிறவரை போட்டு தாளிச்ச தாளில அவங்க குடும்பமே கத்தி கதறி அழுதாங்க. அந்த அளவுக்கு அது இருந்தது. ஒரு பெண் என்பதால் ஒரு எல்லைக்கு மேல அவங்கள நேரடியாக இது பண்ணாம விட்டாச்சு. அதே போலதான் அந்த கக்கூஸ் திவ்யான்னு ஒரு பெண் இதே போலதான் இது மாதிரி ஆஹ் சித்தரிச்சு இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கும் மிக கடுமையான இது. அண்மையில் அது வேகமாக சிலரால் வைரல் ஆக்கப்பட்டது. அதாவது நடிகை கஸ்தூரி அவர்களுடைய கைதையும் ஆஹ் இவங்க ஓவியா அவர்களுடைய பேச்சையும் வச்சு ஆஹ் நாயக்கர்களை தப்பா பேசினாங்க, அவங்கள கைது பண்ணிட்டீங்க, இந்த பாருங்க தேவேந்திர குல வேளாளர்களை எவ்வளவு கடுமையாக தப்பா பேசியிருக்கிறாங்க, நீங்க அவங்கள கைது பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ஒரு நியாயமான கேள்வியோடு இந்த வீடியோ படு வைரலாக இருந்தது. நம்மளும் பல முறை அதை வந்து பார்த்தோம் சமூக வலைதளங்களில். அந்த வீடியோ ரிப்பீட்டடா நிறைய பேர் அனுப்பி வச்சிருந்தாங்க, பார்த்துக்கிட்டே இருந்தோம். இது நமக்கு ஏற்கனவே நாலு ஆண்டுகளுக்கு முன்பே தெரிஞ்ச செய்திங்கிறதுனால அதை பெருசா எடுத்துக்கல. இப்ப அண்மையில் அவர்கள் கூட அதற்கு ஒரு தன்னிலை விளக்கம்ங்கிற பேர்ல இந்த மாதிரி நான் வந்து இதைத்தான் சொன்னேன். இது ஏற்கனவே பெரியார் பல இடங்களில் ஆயிரக்கணக்கான முறை நூற்றுக்கணக்கான மேடைகளில் பேசியதுதான். எப்படி பேசியதுதான்? பார்ப்பனர்களை தவிர பார்ப்பனர் அல்லாதோர் அனைவரும் பார்ப்பனர்களுக்கு வைப்பாட்டி மகன்கள் தான் அப்படின்னு பெரியார் சொன்னதாக. பெரியார் இதுல இருந்து சொல்றாரு, மனு தர்மத்தில் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அது இருக்கா அப்படி இல்லையா அப்படிங்கிறது வேறு ஒரு விவாதம். முதலில் இவர் பேசியதை நாம ஏற்கனவே கண்டிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இப்ப பரவலாக அது எல்லோராலும் பார்க்கப்பட்டு இருக்கக்கூடிய காணொலிங்கிறதுனால மீண்டும் நம் தரப்பில் உண்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்கிறோம். அவர் பேசிய கருத்து வேறு ஒருவரின் கருத்து, பேசிய இடம் பெரியார் இயக்க சிந்தனையாளர்கள் இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்தில் தோழர் ஓவியா தற்பொழுது தன்னிலை விளக்கம் என்று கொடுத்திருக்கக்கூடியதுல தெளிவா குறிப்பிட்டிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அந்த மனு தர்மத்துல இப்படி இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அப்படி இருக்கிற அந்த அடிப்படையில் பார்த்தால் தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்ல, அவர் எப்படி சொல்லியிருக்கணும்னா அந்த இடத்துல இசை வேளாளர் என்று தன் பெயரை மாற்றிக்கொண்ட கருணாநிதியினுடைய சாதியும் வைப்பாட்டி மகன்கள் தான். பல பெயர்களை ஒன்றிணைத்து கவுண்டர் என்றும், பல பெயர்களை ஒன்றிணைத்து வன்னியர் என்றும், பல பெயர்களை ஒன்றிணைத்து நாடார் என்றும், பல பெயர்களை ஒன்றிணைத்து ஆதி திராவிடர் என்றும், பல பெயர்களை ஒன்றிணைத்து அருந்ததியர் என்றும், பல பெயர்களை ஒன்றிணைத்து தற்போது வெள்ளாளர் பிள்ளை இதெல்லாம் சேர்த்து இப்படியாக பெயர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து அவர்கள் பெருமைப்படும்படியான ஒரு பெயரை வைத்துக் கொண்டாலும் அவர்கள் மனு தர்மத்தின்படி வைப்பாட்டியின் மகன்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவலை சொல்லியிருக்கணும். அந்த இடத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. அவர் சரியா சொல்லியிருக்கிறாங்க, தற்போது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அதே மனு தர்மத்துல இன்னொன்னும் சொன்னதாக சொல்லப்படுது. என்னன்னா அந்த நான்கு வகை வருணங்களை சொல்லியிருக்குது, பிராமணர், சத்திரியர், வைசியர், சூத்திரர் அப்படின்னு. அப்படிங்க பொழுது பிராமணர் அல்லாதோர் அனைவரும் வைப்பாட்டியின் மகன்கள் தான் என்றால் பிராமணர் அல்லாதோர் இயக்கம் என்று துவங்கியதற்கு பதிலாக பிராமணர் அல்லாத வைப்பாட்டி மகன்களின் இயக்கம் என்றுதான் துவங்கி இருக்கணும். இது ஒண்ணு அட்வைஸா பண்ணிருக்கணும், நீங்க தப்பா தொடங்கிட்டீங்க அப்படின்னு மேற்கோள் காட்டியிருக்கணும். ஈவன் நான் உட்பட பிராமணர் அல்லாதோர் அனைவரும் வைப்பாட்டி மகன்கள் தான் என்று மனு தர்மம் சொல்லி இருக்கிறதுனால நான் உட்பட என் தாய் தந்தை உட்பட எல்லோருமே அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இன்னும் ஒருபடி மேல போனா சூத்திரர்னு அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. சூத்திரருங்கிற பெயரை விரும்பாமல், ஏன்னா அவங்க சூத்திரர்னு சொல்லிட்டாங்க, சூத்திரர்னு சொல்றதை விரும்பாம அந்த பெயருக்கு மாற்றாக என்ன பெயர் வைத்தாலும் சூத்திரர் சூத்திரர் தான், வைப்பாட்டி மகன் வைப்பாட்டி மகன் தான் என்று பொதுமையாக அவர் அந்த இடத்தில் ஒரு இன்னும் கொஞ்சம் கிளாரிஃபை, அந்த தன்னிலை விளக்கம் கொடுத்ததை போலவே அந்த பேச்சிலையும் ஒரு கிளாரிபிகேஷன் ஆஹ் கொடுத்திருக்கணும். இது அவர் செய்த மிகப்பெரிய தவறு. நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே பேசப்பட்டதாக இருந்தாலும் கூட தற்போது அது பரவி வருவதால் அதற்கான ஒரு தன்னிலை விளக்கம் என்று இன்னொருத்தவங்க சொன்னது அது வந்து தற்குறித்தனமான கருத்து, அது முட்டாள்தனமான கருத்து. பார்ப்பனர்கள் பார்ப்பனர்களாக அப்படியே இருக்கிறாங்க, பிராமணர்களாக இருக்கிறாங்க. ஆனால் அதற்கு அடுத்த படிநிலைகள் இருக்கிறவங்க பூராமே வெவ்வேறு சாதிகளாக உடைந்து விட்டது. எல்லோரும் தனித்தனி சாதிகளாக இருக்கிறாங்களே தவிர திராவிடர் என்ற ஒரு அடையாளத்திலேயோ தமிழர் என்ற ஒரு அடையாளத்துல கூட யாருமே கிடையாது. எல்லாம் தங்களின் சாதி பெயர்களோடு வெவ்வேறு. அது எத்தனையோ ஆண்டு காலம் ஆயிடுச்சு, அது என்னென்னவோ ஆயிடுச்சு. இன்னைக்கெல்லாம் அது புழக்கத்தில் இருக்கா, அது பேசினாலும் ஏத்துக்குவாங்களா? ஈவன் தாசி ஒழிப்பு சட்டம் என்று வந்து சில சாதிகள் அந்த சட்டத்தின் வாயிலாக தங்களுடைய அடையாளங்களை எல்லாத்தையும் அழித்து ஒழித்து சமூக தளத்தில் ஒரு மாதிரியான ஒரு நிலைக்கு வந்த பிறகு அது தேவையில்லாத பேச்சு, அறமற்ற பேச்சு. ஆனால் அந்த பேச்சு தற்போது மிக தீவிரமாக திட்டமிட்டு பரப்பப்படுவதற்கு அவர் பேசியதை விட பேராபத்தான ஒரு காரணம் இருக்கு, ஒளிஞ்சிருக்கு. அதுதான் ஆக்சுவலா இந்த வீடியோனுடைய மையக்கரு. இதை பேச வேண்டிய தேவையும் அதனால் தான் உருவாகுது. நான் பார்த்தேன் சமூக வலைதளங்களில் அதை பரப்பிட்டு இருக்கிறவங்க பூராமே கஸ்தூரியை மேற்கோள் காட்டியிருந்தாங்க. ஆக இவர்களின் நோக்கம் என்னவென்றால் கஸ்தூரியினுடைய கைதை கண்டிக்கணும், அந்த கைதை தப்பென்றும் அதே போல பேசக்கூடிய ஆஹ் இன்னொருத்தர் சுதந்திரமாக இருக்கிறாரு, சோ இவரையும் கைது பண்ணணும், ஒருத்தரை கைது பண்ண இவரையும் கைது. சோ அந்த இடம் இருக்கு இல்லையா, ஒரு சமூகத்தை பேசிட்டாருங்கிற அக்கறையோ அல்லது இவர் குற்றவாளி என்றோ இல்ல. ஏன்னா இது பேசி நான்கு ஆண்டுகள் ஆயிடுச்சு, நான்கு ஆண்டுகளுக்கு முன்பே இது சர்ச்சையாச்சு, பிரச்சனையாச்சு. அப்ப இந்த அளவுக்கு எதிர்வினை ஆற்றல. அப்பவெல்லாம் இவங்களுக்கு இந்த சமூக அக்கறை இல்லை. ஈவன் இப்ப வந்து இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சாட்டை துரைமுருகன் ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவன்லாம் வீடியோ போட்டிருக்கிறான், தலைப்பு வச்சு வீடியோ போட்டிருக்கிறான். தம்பி சாட்டை துரைமுருகன், ஓவியா சொன்னது நீ பிறந்த மறவர் சாதியையும் சேர்த்துதான், கள்ளர் சாதியையும் சேர்த்துதான், அவர் சொன்னது எல்லா சாதியையும் சேர்த்துதான். நீ என்ன சொல்லியிருக்கணும்? பார்ப்பனர்களை தவிர மற்ற எல்லாத்தையும் வப்பாட்டி மகன் சொன்னதை நான் கண்டிக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கணும். அதுவும் இப்ப கண்டிச்சிருக்க கூடாது, நீ நாலு வருஷத்துக்கு மேலேயே கண்டிச்சிருக்கணும். அப்ப உனக்கு தேவையில்லை. இப்ப கஸ்தூரிக்காக அதை பேச வேண்டிய தேவை உனக்கும் சிலருக்கும் உருவாகும். பாஜகவினர் ரொம்ப அதிகமா அந்த வீடியோவை பரப்புனாங்க. ஈவன் ஆர்ப்பாட்டம் எல்லாம் கூட வச்சிருந்தாங்க. எனக்கு பேர் ஆச்சரியமா இருந்தது. இது நடந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு எல்லோரும் இருந்தாங்க. அண்மையில என் மண் என் மக்கள் என்றெல்லாம் வந்து ரொம்ப அட்டாச்சிங்கான தலைப்பெல்லாம் வச்சு நடைபயணம்லாம் செஞ்சாங்க. அதே சமகாலத்தில் நூற்றுக்கணக்கான படுகொலைகள் தென் தமிழகத்துல நடந்தது. அதுல எல்லாம் இந்த மணிமூர்த்தீஸ்வரம் அப்படிங்கிற ஊர்ல ஒரு இரண்டு இளைஞர்களை சாதி ரீதியாக பெயரை கேட்டு அவர்களை மிக மோசமான துன்புறுத்தலுக்கு நள்ளிரவில் ஆளாக்கி அம்மனமாக ஓட விட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி. ஏழு எட்டு பேர் கொண்ட கும்பல் ரெண்டே ரெண்டு பேர் மாட்டினோடனே அவங்க வந்து இது பண்ணிட்டாங்க. அந்த செய்திக்கு ஈவன் பாஜக தலைவர் கொடுத்த கண்டனத்தில் பட்டியலின ஆஹ் சமூகத்தை சேர்ந்த அந்த பாதிப்புக்கு உள்ளானவர் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் என்றால் பாதிப்பை ஏற்படுத்தியவர் என்ன சமூகம்னு சொல்லியிருக்கணும்ல. அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. மணக்கரை மணின்னு ஒரு விவசாயி தன் தோட்டத்துல தூங்கிட்டு இருந்தார். அவரை கூப்பிட்டு ஒரு கணக்குக்கு கொலை. கீழநத்தத்துல ஒரு இளைஞர். இது போல நூற்றுக்கணக்கான கொலைகள் நடந்தது. அப்பவெல்லாம் வந்து என் மக்களா அவங்க தெரியல, அவர்களுக்காக குரல் கொடுக்கணும்னு தோணல, அவங்க வந்து படுகொலை செய்யப்படுறாங்களே என்று கூட கோபம் இல்லை. குறிப்பாக இந்த பாஜகவை சேர்ந்த ஆனந்தன் ஐயாசாமி அத்தனை படுகொலைகள் நடந்த பொழுது வாய் மூடி மௌனியாக இருந்து விட்டு இன்னைக்கு திடீர் பாசம் சமூகத்தின் மீது வர வேண்டிய அவசியம் என்ன வந்திருக்குது இன்னைக்கு? அதுவும் அன்னைக்கு பேசின பேச்சுக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய எதிர்வினை ஆட்டுறாங்க. எதுக்காக? கஸ்தூரிக்காக. ஓவியா சொன்னது பார்ப்பனர் அல்லாதவர்கள் என்று பொதுமைப்படுத்தி சொன்னாங்க. ஆனால் எவ்வளவு லாவகமாக தென் தமிழகத்தில் சமூக கொடுமைகளுக்கு ஆட்பட்டு ஆஹ் பள்ளர் குடும்பர் பண்ணாடி என்று வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படக்கூடிய ஒரு சமூகம் தங்களின் மேன்மைக்காக, தங்களின் அந்த அந்த ஒடுக்குமுறையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக சுயமரியாதையான ஒரு நடவடிக்கை எல்லா சமூகங்களும், கருணாநிதியினுடைய சமூகம் உட்பட பல சமூகங்கள் தேர்ந்தெடுத்த ஒரு வழியை இந்த சமூகம் தேர்ந்தெடுத்த பொழுது அது விமர்சனத்திற்கு பலவாறாக உள்ளாக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர் பேசியது தவறு, அவர் பொதுமைப்படுத்த சொல்லியிருந்தார். ஆனா இங்க இவன் அதை ரிசீவ் பண்ண பூராமே எப்படி ரிசீவ் பண்ணிக்கிட்டான்? ஒரு சைடு அப்படியே தள்ளி விட்டுட்டு ஒரு சமூகத்தை மட்டும் அவங்க திட்டினதை போல, ஒரு சமூகத்தை மட்டும் வைப்பாட்டி மகன்கள் என்று பேசியதை போல லாவகமா தள்ளி விட்டுட்டு இவன் தப்பிச்சுக்கிட்டு ரெண்டு ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா, இவங்களையும் இழிவுபடுத்தினதாயிடும், மறுபக்கம் தன் கட்சிக்காரரான கஸ்தூரிக்கு ஆதரவாகவும் பேசியது மாதிரி ஆயிரும். ஓவியா பேசியதை விட இது சமூக தளத்தில் பேராபத்து. இதை தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் மிக நுணுக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஆதரவு தெரிவிப்பது போலவே ஆதரவாக பேசிக்கொண்டு, நம்மை பெருமையாக பேசுவதைப் போலவே பேசிக்கொண்டு நமது சமூக நிலைமையை தரக்குறைவாக கீழ்த்தரமாக விமர்சிக்கக்கூடிய ஒரு ஆயுதமாக ஓவியாவினுடைய பேச்சை கையாளுகிற விதம் இருக்கு இல்லையா, அது மிக மிக தவறு. சமூக தளத்தில் ஒடுக்குமுறைக்கும் ஆஹ் இந்த மாதிரியான சமூக சிக்கலுக்கும் ஒரு சமூகம் தான் ஆட்பட்டதா? ஒரு சமூகம் தான் பெயரை மாற்றி இருக்குதா? இது எல்லோருக்கும் பொதுவானது. ஓவியா சொன்னதும் எல்லோருக்கும் பொதுவானது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு சமூகத்தை மட்டும் மேற்கோளிட்டு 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 மீண்டும் மீண்டும் அவர் ஒரு முறை சொன்னதை இவர்கள் ஒரு லட்சம் முறை சமூக தளத்தில் பரப்புகிறார்கள் என்றால் எது ஆபத்து, எது பேராபத்து என்பதை ஆஹ் இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. ஏன்னா மிக மிக முக்கியமான காலகட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் பயணிச்சிட்டு இருக்கு. இந்த இடத்தில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் சமூகத்தினுடைய மேன்மையை, சமூகத்தினுடைய வளர்ச்சியை, சமூகத்தினுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது. இந்த இடத்தில் புத்திசாலிகள் புத்திசாலிகளாக வேறு எவருடைய கருத்துக்களுக்கும் ஆட்படாமல் தன்னிலை தவறாமல் இருக்க வேண்டியது உங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமை. சமூக வலைதளங்களில் ஒரு கருத்து பகிரப்படுவது பதியப்படுவதெல்லாம் முன்பு வேண்டுமானால் ஆர்வ கோளாறில் வந்ததொன்னே அப்படியே பரப்புறதாக இருந்தது. ஆனால் தற்போது மிகப்பெரிய உள்நோக்கத்தோடு மட்டும்தான் அது பரப்பப்படுகிறது. அதை தேவேந்திர குல வேளாளர்கள் மிக நுணுக்கமாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இப்போது உங்களிடம் வைக்கக்கூடிய வேண்டுகோள். தோழர் ஓவியா சொன்னது மிகச்சரி இருந்ததாக மேற்கோள் காட்டியது. அதை உள்வாங்கிய விதமும் அதை பரப்புகிற விதமும் மிக மிக தவறு.